நடிகர் Vijay வந்து அவருடைய படத்தில் எல்லா படத்திலையும் எம்.ஜி.ஆர் இருப்பார். நிறைய அந்த சொல்லிட்டாங்க. அவர் படங்களை பெரும்பகுதி படங்களை வந்து பாடல்கள், வசனமாகட்டும், விஷுவல் காட்சி, இப்படி எல்லாமே எம்.ஜி.ஆர் இருப்பார் அப்படிங்கிறது வந்து அது ஒரு ஒரு நிச்சயமான ஒரு விஷயம். அதாவது எம்ஜிஆரால் பலன் பெறாதவர்கள், அவரை வந்து சந்திக்காதவங்க, ஆனால் அவரோட படங்களை மட்டும் பார்த்து அவர் மேல அபிமானம் உள்ளவங்கெல்லாம் வந்து எம்ஜிஆருடைய புகழை அவருடைய திரைப்படங்களிலிருந்து வர புதிதாக வருகின்ற திரைப்படங்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. வேற எந்த எந்த நடிகனுக்கும் இந்த அளவுக்கு, எந்த தலைவருக்கும் இந்த அளவுக்கு புகழாரம் சினிமாவில், தமிழ் சினிமாவில் இல்லை.
Ithayakkani T V நேயர்கள் அனைவருக்கும் idhayakkani விஜயனின் வணக்கம். எம்ஜிஆருடைய புகழின் களஞ்சியத்தை சிதைக்காதீர் அப்படியே வந்து இந்த மாத இதயக்கனியில் இந்த மாத இதயக்கனியுடைய தலையங்கம் அப்படி ஒரு கட்டுரை வந்து நான் எழுதியிருக்கிறேன். இந்த அட்டை உட்பக்கமும் சரி, இந்த அட்டையினுடைய முதல் பக்கமும் சரி, அட்டைக்கு அடுத்து உள்ளது. இதில் வந்து அதான் மெயின் தலையங்கம், அதான் மெயின் தலையங்கம். இது வந்து இவர் டத்தோ கலைவாணன் சொல்லிட்டு மலேசியாவை சேர்ந்த ஒரு பிரமுகர், தீவிர எம்.ஜி.ஆர் ரசிகர். எம்.ஜி.ஆர் ரசிகருங்கிறது போக அவர் பையனுக்கு இதயக்கனின்னு பேர் வச்சுருக்கார். ஸோ இப்படி குடும்பமே இதற்கு. நான் மலேசியா போகும்போதெல்லாம் கடந்த பிப்ரவரி மாதம் மலேசியாவினுடைய கோலாலம்பூர், அப்புறம் மலாக்கா, மலாக்கா அடுத்து ஈப்போ, இந்த மூணு இடங்களுமே வந்து எம்ஜிஆர் எம்ஜிஆரோட புத்தக வெளியீடு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சிகளில் மூ இரண்டு இடங்களில், அதாவது கோலாலம்பூர்லையும் ஈப்போவிலையும் திரு டத்தோ கலைவாணர் பங்கேற்று, அதாவது உயிர் தமிழுக்கு அப்படிங்கிற அந்த படத்தில் இடம்பெற்ற, அண்மையில் வெளிவந்து ஓடிக்கொண்டிருக்கும் அமீர் அவர்கள் நடித்த அந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு பாட்டு, நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு சொன்னதாறு அந்த வள்ளலுக்கு வச்ச பேர் வாத்தியார் அப்படிங்கிறத அந்த பாடல் வரிகள். இதை எல்லாமே வந்து இவருக்கு அப்புறம் அந்த பிப்ரவரிக்கு அப்புறம் போன ஏப்ரல் இறுதியில் ஜொகூரில் ஒரு நிகழ்ச்சி, எம்ஜிஆர் நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சியிலும் திரு கலைவாணர் பங்கேற்ற பங்கெடுத்தார். நாங்கள் அதை நாங்கள் கலந்துக்கிட்ட நிகழ்ச்சி. அடுத்து சிங்கப்பூர், சிங்கப்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியிலும் இதே பாடலை வந்து திரு கலைவாணர் பாடினார். ஸோ இப்படி அந்தளவு உணர்வுள்ளவர். அதாவது எஸ்பி பாலசுப்ரமணியனுடைய கடைசி பாடல் அது. அந்த கடைசி பாடலை வந்து இவர் எது பேப்பர் எதுவுமே வச்சுக்காமல் அந்த பாடலை வந்து மனசில் வாங்கிட்டு அப்படியே ஸ்டேஜில் அப்படியே கொஞ்சம் கூட பிசகாமல் பாடினார் திரு கலைவாணர். ஸோ அந்த அந்த அப்படி கலைவாணர் வந்து இப்படி உணர்வு இப்படி உணர்வுகள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து எம்ஜிஆர் எல்லோரும் வெளிப்படுத்துகிறாங்க. தமிழ் சினிமாவில் கடந்த சில பல வருடங்களாகவே, இந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, சில பல வருடங்களாகவே வந்து எம்ஜிஆரை போற்றி, எம்ஜிஆரை அவருடைய பாடல்கள், அவருடைய வசனங்கள், அவருடைய நடித்த காட்சிகளை வந்து பயன்படுத்தி அவர் அவர் சம்மந்தப்பட்ட காட்சி இடம்பெறாத படம் இல்லை இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எங்கும் நீக்கமற இருந்திருக்கிறார் திரு எம்ஜிஆர் அவர்கள். அதாவது Vijay, நடிகர் Vijay வந்து அவருடைய படத்தில் எல்லா படத்துலையும் எம்ஜிஆர் இருப்பார். நிறைய அந்த சொல்லிட்டாங்க. அவர் படங்களை பெரும்பகுதி படங்களை வந்து பாடல்கள், வசனமாகட்டும், விஷுவல் காட்சி, இப்படி எல்லாமே எம்.ஜி.ஆர் இருப்பார் அப்படிங்கிறது வந்து அது ஒரு ஒரு நிச்சயமான ஒரு விஷயம். அதாவது எம்ஜிஆரால் பலன் பெறாதவர்கள், அவரை வந்து சந்திக்காதவங்க, ஆனால் அவரோட படங்களை மட்டும் பார்த்து அவர் மேலே அபிமானம் உள்ளவங்கள்லாம் வந்து எம்ஜிஆருடைய புகழை அவருடைய திரைப்படங்கள்லேருந்து வர புதிதாக வருகின்ற திரைப்படங்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. வேறு எந்த எந்த நடிகனுக்கும் இந்த அளவுக்கு, எந்த தலைவருக்கும் இந்த அளவுக்கு புகழாரம் சினிமாவில், தமிழ் சினிமாவில் இல்லை. வெளி வெளி மாநில படங்களையும் சரி, மலையாளத்தில் மலையாளத்தில் ஏற்கனவே மோகன்லால் பண்ணியிருக்காரு. இப்போ அவரோட மகன் பிரணவ் மோகன்லால் வந்து ஒரு படம் வந்திருக்கு, ரீசெண்டாக கேரளா ரிலீஸ் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கு, வருஷங்களுக்கு சேஷம் அப்படிங்கிற ஒரு படம். அந்த படத்தில் பிரணவ் மோகன்லால் வந்து நடிச்சிருக்காரு. அவர் சென்னைக்கு வராரு. இன்னும் ரெண்டு மூணு கதாபாத்திரங்கள் சென்னைக்கு வந்து சினிமாவில் இசைக்காக வராங்க, இசை அமைக்கிறதுக்காக வராங்க. வரும்போது இங்கே உள்ள நிகழ்ச்சி அப்போ வந்து எம்ஜிஆரோட ஆட்சி தொடங்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் எம்ஜிஆரோட ஆட்சி தொடங்கப்படுது. அந்த தொடக்க நாள் என்ன நடக்குதுங்கிறத பற்றி மையமான அந்த ஒரு கதை. அந்த கதை எனக்கு ஒரு நண்பர், பாலக்காட்டிலேருந்து ஒரு நண்பர் முதல் முதல்ல எனக்கு இதை பற்றி சொன்னார். அதாவது உன்னிகிருஷ்ணன் சொல்லிட்டு, அவர் தீவிர எம்ஜிஆர் ரசிகர், இதயகனியினுடைய வாசகர். அவர் சொன்னப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அந்த காட்சி, அதாவது இங்கே வரும்போது சென்னையில் நடைபெற அந்த காட்சியில் எம்ஜிஆரோட கட் அவுட்டுக்கு வந்து பெரிய அளவில் கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம் பண்ணுறாங்க, மலர் தூவுறாங்க, இந்த மாதிரி இதெல்லாம் அந்த படத்தில் இருக்குது, மலையாள படத்தில். ஸோ இப்படி எல்லா விஷயங்களுமே எல்லா படங்கள்லையுமே அவர் வே வேற்றுமொழி படங்களிலுமே இருக்கிறாருங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். ஸோ இப்படி இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், karthi நடிக்கிற படம், karthi நடிக்கிற படம் வா வாத்தியார். வா வாத்தியாருங்கிற படத்தில் அவர் வந்து எம்ஜிஆர் ரசிகர். அவருடைய அப்பா அவர் ராஜகிரண் வந்து எம்ஜிஆர் ரசிகர். ஒரு ஷாட் இருக்குது, அது விளம்பரத்தில் என்னென்னா karthi வந்து இந்த போலீஸ் வேஷத்தில் நிற்கிறாரு, சுற்றி ஃபுல்லாக எம்ஜிஆர் தான், வேறு வேறு எம்ஜிஆர் வேடமிட்டவர்கள் வந்து சுற்றி நிற்கிற மாதிரி ஒரு ஒரு இது வந்து டிசைன் வந்திருக்கு. ஸோ இப்படி அடுத்தடுத்த படங்கள்லாம் அவரைத்தான் வந்து சொல்கிறாங்க. வேறு எந்த நடிகரும் வந்து எம்ஜிஆருக்கு இந்தளவு முன்னிலை வந்து படுத்துறதுங்கிறது ரொம்ப குறைவு. அது இவருக்கு வந்து அது ஒரு அப்படி சிறப்பு. இப்படி இவருடைய புகழ் வந்து தமிழ் சினிமா கொண்டாடுது, தமிழ் சினிமா வந்து சுவாசிக்குது, நேசிக்குது. ஆனால் எம்ஜிஆரால் பிரபலமான உதயசூரியன் சின்னத்தை பயன்படுத்துகின்ற திமுகவோ, அவர் எம்ஜிஆருடைய அறிமுகம் செய்த இரட்டைலையினுடைய அந்த வீச்சை வந்து அனுபவிக்கின்ற அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ அந்த அளவுக்கு கொண்டாடுறாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. அது இன்றைக்கி வரைக்கும் அந்த கேள்விகள் இருந்துக்கிட்டே இருக்குது. கொண்டாடுறாங்க அப்படின்னு ஒரு பக்கம், அதுக்கு ஒரு சப்பக்கட்டு கட்டுற ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனாலும் அது சரியானபடி இல்லை அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய கருத்து. திமுக திமுக நியாயமாக வந்து செய்யணும். ஏன்னா அதாவது திமுக வளர்ந்ததே வந்து எம்ஜிஆருடைய பிரச்சாரமும் அவருடைய படங்களில் ஒவ்வொரு படத்துலையுமே வந்து திமுக ஆதரவு விஷயங்கள் வந்து இருக்கும். உதயசூரியன் பேர் வச்சுக்குவார். மார்பில் அடிமை பெண் படத்தில் பார்த்தீங்கன்னா உதயசூரியன் சின்னம் இருக்கும்.
இந்த சட்டையில் டிஷர்ட்டு சட்டை கலைஞர் அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா அதில் உதயசூரியன் இருக்கும். இப்படி எல்லா படங்களுமே வந்து பண்ணியிருக்காரு. முரசொலி படிப்பாருங்க. முரசொலியை எந்த நடிகரும் வந்து எம்ஜிஆர் அளவுக்கு யாரும் விளம்பரப்படுத்துனது கிடையாது. அவர் படிக்கிறது வந்து அவர் படம் பார்த்தீங்கன்னா ஜே ஒரு ஜேம்ஸ் பாண்ட் படம் ரகசிய போலீஸ் சுற்றி பாருச்சு, அதில் முரசொலி படிப்பாருங்க. என்ன எது இது எங்கெங்க இது இந்த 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 பண்பும் இந்த சேவை வந்து எம்ஜிஆர் செஞ்ச அளவுக்கு யார் திமுகவில் பண்ணா யாராவது சொல்ல முடியுமா? அந்த அளவுக்கு வந்து எம்ஜிஆர் பண்ணியிருக்காரு. அதுக்கு நீங்கள் வந்து நன்றி உணர்ச்சியோட இருப்பீங்களான்னு உங்கள்கிட்ட கேட்கறது, உங்கள்கிட்டலாம் நன்றி எதிர்பார்க்குறது தவறு. துரோகம் பண்ணாமல் இருங்க. எம்ஜிஆருக்கு நீங்களாம் துரோகம் பண்ணாமல் இருந்தாலே அது ரொம்ப பெரிய விஷயம். அது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன் நான். அதாவது எம்ஜிஆர் எம்ஜிஆருங்கிற அந்த பேரை வந்து நீங்கள் கொண்டாட வேண்டாம். ஆனால் சிதைக்காதீங்க, அவருடைய புகழை சிதைக்காதீங்க. அவருக்கு வந்து பெருமை சேர்க்காட்ட கூட பரவாயில்ல, நீங்கள் வந்து அண்டர் கிரவுண்ட் வேலையில் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி அவர் படத்தை சின்னதாக போடுறது இந்த மாதிரிலாம் வந்து பண்ணாதீங்க. ஏன்னா அந்த அவங்க அவருடைய புகழுங்கிறது வந்து காலங்காலமாக யாராவது ஒருத்தர் ஏதோ ஒரு ரூபத்தில் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுறீங்களா பண்ணலையாங்கிறதுலாம் இது கிடையாது. ஆனால் பண்ணலைன்னா அதுக்கான விடை அதுக்கான விளைவுகளை நீங்கள் சந்திக்கணும். சந்திப்பீங்க, சந்திச்சுக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா தேர்தல் முடிவுகள் வருது, வரும்போது தெரியும் அது எம்ஜிஆரோட வீச்சு எந்த அளவில் இருக்குங்கிறது தெரியும். நன்றி, வணக்கம்.